அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லாயிருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. Andaman லேருந்து நேட்டிவ் வந்த ட்ராவல் vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் எங்களுக்கு புது அனுபவமாக இருந்துச்சு. நாங்கள் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணோம், அஸ்ஃபர் குட்டியோட சேட்டைங்க, எங்களை யார் அழைக்க வந்தால் அவங்கள பார்த்துட்டு தம்பி என்ன ரியாக்ட் பண்ணான், இந்த மாதிரி தான் அந்த ட்ராவல் vlogல நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். Welcome to Rose Petals. இன்றைக்கான ட்ராவல் எங்களுக்கு புது அனுபவம். நாங்கள் Andaman க்கு அஸ்ஃபர் அழைச்சிட்டு வரும்போது சரியாக இருபத்தி அஞ்சு நாள் பிள்ளை கை குழந்தையாக இருந்தால் இப்போ இந்த அளவு கருத்து தெரிஞ்சு ஃபஸ்ட் டைமாக ஊருக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். நல்லா தூங்குனவனை தூக்கி ரெடி பண்ணி உட்கார வச்சுருக்கானா, அவனை ஆக்டிவ் ஆக்க தான் அர்ஷான் விளையாட்டு காமிச்சிட்டே இருந்தான். காலையில் ஒரு அஞ்சரை மணி இருக்கும் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது. நல்லா வெளிச்சம் வந்துருச்சு. ஆனால் இன்னும் சன்ரைஸ் ஆகவே இல்லை. நம்ம போகிறதுக்கும் ஆப்போசிட் சைடு இருக்கு இல்லையா, அந்த பக்கம் தான் சன்ரைஸ் ஆகிறது அழகாக தெரியும். எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் தான் போட்டிருந்தாங்க ஏழரை மணிக்கு. ஒரு ஆறு மணிக்கு ஏர்போர்ட்டில் இருந்தால் கூட போதும். நம்ம வீட்டிலேருந்து ஏர்போர்ட் பக்கம் தான், பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே போயிடலாம். ஆனால் லக்கேஜ் போடணும், பசங்களை கூட்டிகிட்டு போகிறோமேனு கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டோம். எனக்கு வந்து நைட்டு சரியாக தூக்கமே இல்லை. தூங்கிரோமோ தூங்கிரோமோங்கிற பயத்தில் ஒரு மூன்றரை மணிக்கே எந்திரிச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாமே ரெடியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இவங்க ஹஸ்பண்டும் புலம்பிகிட்டே இருந்தாங்க, இந்த வருஷம் வெக்கேஷனுக்கு இங்கேயே இருக்கீங்களா அப்படின்னு. ஏன்னா இந்த பூஸ்குட்டி வந்து என்னை விட அவங்கள்ட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பான். ஏன்னா இவரை தான் கிட்டேயே இருந்து பார்த்தாங்களா. ஸோ அவங்க இப்போது வீட்டுக்கு வரும்போதெல்லாம் மிஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக, அது புரியுது. அதே சமயம் நான் பட்ட கஷ்டமும் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஊருக்கு போயிட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. ஏர்போர்ட் போய் இறங்குற வரைக்கும் குட்டி மாட்டியும் சரி பசங்கள்ட்டையும் கொஞ்சி பேசி விளையாட்டு காமிச்சிட்டே தான் வந்தாங்க. அங்கே போய் கார் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, இறக்கிட்டு நம்மளை இறக்கி விட்டுட்டு உடனே கிளம்பிடணும். எப்போதுமே ஊருக்கு போகிறேன் அப்படின்னா வெறுப்பேற்றுவேன். ஆனால் இந்த தடவை அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. நாள் ஓடிரும், சீக்கிரமே திரும்பி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஏர்போர்ட் உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணணும் இல்லையா. எனக்கு வந்து இந்த ஸ்ட்ரோலர் என்ன பண்ணுவாங்க, லக்கேஜில் போட சொல்லுவாங்களா, கையில் கொடுப்பாங்களா, எதுவுமே தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைமாக நானும் வந்து இந்த மாதிரி கை குழந்தையோட போகிறது. சரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம், அப்படி லக்கேஜில் போட சொல்லிட்டா சரி. ஏன்னா இன்டர்நேஷ்னல் அப்படின்னா கையில் கொண்டுட்டு போகலாம். இது டொமஸ்டிக்குங்கிறதுனால எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. நான் தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் கேட்டேன், அவங்களும் தெரியல, நாங்கள் இந்த மாதிரி அழைச்சிட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எனக்கு எப்போதுமே எதுவாக இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் போயிருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாகவே எனக்கு ஆசிர் வளர்ந்ததுக்கப்புறம் எந்த கவலையும் கிடையாது. அவன் ஸ்கேன் பண்ணுறது, லக்கேஜ் போடுறது எல்லாமே வந்து ஆசிர் பார்த்துப்பான். நம்ம முன்னாடியே வந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டால் நம்ம போர்டிங் பாஸ் வந்து ஒரே வரிசையில் இருக்கிற சீட் வந்து கேட்டு வாங்கலாம். கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா அந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக லக்கேஜ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டு இந்த பக்கம் வெயிட் போடுறதுக்கு வந்து நின்றா ஆரம்பமே எனக்கு ஒரு ஷாக்கு. அவன் ஸ்ட்ரோலரில் உட்காரவே இல்லை. ஏன்னா அந்தளவு உட்காந்து பழக்கம் இல்லை, வெளியிலலாம் அந்தளவு கூட்டிகிட்டு போனது இல்லை. எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா இது ஆரம்பமே இப்படி இருக்கே, ஒரு வேளை உட்காரலன்னா இவனையும் தூக்கிக்கிட்டு வண்டியும் தள்ளிட்டு போகணுமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு. சரி பார்த்துக்கலான்னு ஃபஸ்ட்டு லக்கேஜை வந்து வெயிட் போட ஆரம்பிச்சிட்டோம். இவங்க ஹஸ்பண்ட் வேற சொல்லியிருந்தாங்க, ஒரு வேளை உனக்கு வெயிட் அதிகமாக இருந்தால் ஒரு பேக்கை வந்து ஹேண்ட் லக்கேஜாக கொண்டுட்டு போயிரு அப்படின்னு. நான் மூணு பேக்குமே வச்சு பார்த்தேன், நாற்பத்தி ஒம்பது கிலோ இருந்துச்சு. எங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு கிலோ தானே அலோடு. எப்படி இருந்தாலுமே எக்ஸ்ட்ரா பைசா கட்ட சொன்னால் நான் கண்டிப்பாக கட்டியிருக்கவே மாட்டேன். நாலு கிலோ எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. நான் சொன்னேன், இந்த மாதிரி பிள்ளை கையில் வச்சுருக்கேன், எங்கள்கிட்ட ஹேண்ட் லக்கேஜ் எதுவுமே கிடையாது. ஏன்னா இருபத்தோரு கிலோ ஹேண்ட் லக்கேஜ் இருக்குது. ஸோ நான் கையில் லக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜாக எதுவும் வச்சுக்கல, ஒரு பேக் பேக் மட்டும்தான் பிள்ளை மாட்டியிருக்கான் அப்படின்னு பேசி பார்த்தேன். ஒரு ஒரு தடவையும் இந்த மாதிரி தான் ஏதாச்சும் பேசி பேசி நான் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கேன். அவங்களும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வேளை பணம் கட்ட சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக கட்டியிருக்க மாட்டேன். லக்கேஜை பிரித்து ஏதாச்சும் கொஞ்சம் வெயிட்டு எடுத்து ஒரு பையில் போட்டு கையிலையாவது கொண்டுட்டு போயிருப்பேனே தவிர பணம் கட்டியிருக்க மாட்டேன். ஸோ நாலு போர்டிங் பாஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, தம்பிக்கு வந்து போர்டிங் பாஸ் கொடுப்பாங்க அஸ்பர் குட்டிக்கு. ஆனால் டிக்கெட் வந்து twenty to twenty five percent அந்த மாதிரி தான். ஃபுல் டிக்கெட் கிடையாது, சீட்டு கிடையாது. இப்போ இங்கே போர்டிங் பாஸ் வாங்கும் போதே எங்களுக்கு ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்டு போர்டிங் பாஸ். நாங்கள் அந்தமான் டு சென்னைக்கு, அப்புறம் சென்னை டு திருச்சிக்கு. ஸோ அதை வந்து பத்திரமா பேக்கில் வச்சுட்டு இப்போ உள்ள போர்டிங் பாஸ் மட்டும்தான் கையில் வச்சுருந்தேன். நாங்கள் முன்னாடியே போயிட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நான் ரொம்ப யோசித்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஸ்ட்ரோலருக்கெல்லாம் வந்து எந்த கணக்கும் கேட்கல. அதில் ஒரு டேக் மட்டும் வந்து மாட்டி விட்டுருந்தாங்க. மாட்டி விட்டுட்டு சின்னதாக ஒரு ஸ்லிப் வந்து கொடுத்துருந்தாங்க கையில். நீங்கள் இந்த ஸ்லிப்பை வந்து அங்கே ஃப்ளைட்டில் போய் சென்னையில் இறங்குவீங்க இல்லையா, அங்கே வந்து இந்த ஸ்லிப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதை மட்டும் நான் பேக்கில் வச்சுக்கிட்டேன். அவன் உட்காரவே இல்லை. சும்மா உட்கார வச்சோம் அப்படின்னா தூக்க சொல்லி அழுதுகிட்டே இருந்தான். பசங்களும் ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தாங்க. நான் கொஞ்சம் நேரம் சுற்றி காமிச்சிட்டு சுற்றிட்டே இருந்தேன். நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறும்போது இன்ஷால்லா தூங்கிடுவான் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஏன்னா காலையிலேயே முழிச்சிட்டான் இல்லையா. நல்லா சூடாக பால் வந்து கொதிக்க கொதிக்க கரைச்சி வச்சுக்கிட்டேன். நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறினோன்னா கொடுக்க கரெக்டாக இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்ட்ரோலரில் வந்து டேக் வந்து மாட்டி விட்டுருந்தாங்க, ஸ்லிப்பு கொடுத்தாங்க அப்படின்னு. அதுவுமே வந்து ஒரு பிக்சர் எடுத்துக்கிட்டார் ஒருத்தர். இது என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கும் ஐடியா இல்லை. நம்ம சீட்டில் உட்காந்துருப்போம் இல்லையா, அதுக்கு மேலே கேபினில் வந்து வைக்க முடியுமா மடக்கி அப்படிங்கிற டவுட்லாம் இருந்துச்சு. சரி அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆசிர் வந்து எனக்கு வீட்லேயும் நிறைய ஹெல்ப் பண்ணுவான். இந்த மாதிரி வெளியில் போகிறோம் அப்படின்னா கூட என்னை பை கூட தூக்க விட மாட்டான்.
லக்கேஜில் வச்சு தள்ளிட்டு போகிறோம் இல்லையா, அந்த ட்ராலியாக இருந்தாலும் சரி, பேக் பேக்காக இருந்தாலும் சரி, இந்த ஸ்ட்ரோலராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு தான் வருவான். நானும் சொல்வேன், நான் சும்மா தாண்டா வரேன், என் கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் நீ வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் ஃபுல்லாக தள்ளிட்டே வந்தான். முக்கால்வாசி அவன் தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டான் எல்லாத்தையும். ஆனால் நம்ம தான் சின்ன பிள்ளையாவே நினைக்கிறோம், என்னை விட நிறைய இன்ஃபர்மேஷன் அவனுக்கு தெரியுது. ஃப்ளைட் உள்ளே போகும்போதே அந்த ஸ்ட்ரோலர் வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அந்த ஸ்லிப்பை வந்து நீங்கள் காட்டி இறங்கும் போதே கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு அரைக்குறையாக காதில் வாங்கிட்டு சரி இறங்குனதுக்கப்புறம் லக்கேஜில் வரும் போல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆசிரியர் தான் எனக்கு சொல்லி வாங்கி கொடுத்தான். அது எப்போங்கிறத நான் லேண்ட் ஆகும்போது காட்டுறேன் பாருங்கள். இவர் வந்து உட்காரவே இல்லை கொஞ்ச நேரம் கூட. நானும் வச்சு சமாளித்து பார்க்குறேன். ஏர் ஹோஸ்டஸ் வராங்க, அவங்க பேசுகிறாங்க, சின்ன பிள்ளை இல்லையா கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க கையை பிடிச்சி இழுக்கிறா, கையை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. அவங்க கடைசி வரைக்கும் விடு, நான் ஒர்க் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லேயே சொல்லிகிட்டு இருக்காங்க. அவன் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருந்தான். அவனுக்கு எல்லாமே புதுசாக இருந்துச்சு. முன்னாடி உட்காந்துருக்கிறவங்க, அந்த சீட்டு, இடம் ஃபுல்லாக கூலிங்காக வேறு இருந்துச்சா. இப்படியே திரு திருன்னு எல்லாரையும் பார்த்துட்டே இருந்தான். நாங்கள் யோசித்த மாதிரி அவ்வளோ கஷ்டமாக இப்போதைக்கு இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இல்லை ரிட்டன் வரும்போது எப்படி இருப்பான்னு தெரியல, என்ன பண்ணுவானோ அழுவானோ அப்படின்லாம் யோசித்தோமா, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அவன் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தான். ஆனால் எல்லாத்தையுமே புதுசாக இருக்கிறதுனால வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தான். இங்கே பாருங்கள், தூங்குறான்னு மட்டும் நினைக்காதீங்க. குப்புற படுத்துக்கிட்டு இங்கேருந்து அவன்கிட்ட போகிறது, அவன்கிட்டேருந்து ஏன்ட்ட வர்றது, இதே வேலையாக தான் இருந்தான். அவனுக்கு சீட்டுமே கிடையாதா, ஸோ கையில் தான் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தோம். அவன் ஆக்டிவிட்டீஸுன்னு பார்த்தா ஹலோ யார் பேசுகிறது அப்படின்னு சொன்னோம்னா கையில் வந்து காதில் வச்சுப்பான். அப்புறம் கிளாப் பண்ணு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கிளாப் பண்ணுவான். ஹைஃபைன்னு சொன்னோம் அப்படின்னா கையை கொண்டுட்டு வருவான். நம்ம முட்டு முட்டுன்னு சொன்னாக்க தலையை காட்டுறது, அந்த மாதிரிலாம் வந்து நான் சொல்லி கொடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தான் ஃப்ளைட்டில் போகும்போது. முன்னாடி இருக்கிறவங்கள போய் இழுக்கிறது, அவங்கள பார்த்து சிரிக்கிறது, ஆ ஊன்னு கத்தி கூப்பிடுறது, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தூக்கம் வந்துருச்சு. நான் பிரெஸ்ட் ஃபீடு தான் பண்ணிகிட்ருக்கேன், நிப்பாட்டலை. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குமே அப்படின்னு தான் நான் பாட்டிலில் கரைச்சி வச்சுருந்தேன். ஆனால் அந்தளவு விரும்பி குடிக்க மாட்டான். அதை குடிச்சிட்டே வந்து தூங்கிட்டான். பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போனோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஏர் ஹோஸ்டஸ் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ளைட்டில். ஸ்நாக்ஸு சாப்பாடுனா நம்ம பே பண்ணி வாங்கணும். ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒன்று கப் நூடுல்ஸு, சாண்ட்விச் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆசிரும் அர்ஷானும் ஸ்நாக்ஸே போதும், நம்ம சென்னையில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஏறும்போது கவனிக்கலை. அந்த நேரத்தில் பசங்க தூங்கும் போதும் அங்கே அந்த சீட்டில் வந்து how time ஃப்ளைஸ்ன்னு போட்டிருந்துச்சா, எனக்கு கரெக்டாக சிங்க் ஆச்சு. நம்ம இதே மாதிரி தானே குழந்த பிறந்து ஊர்லேருந்து அந்தமான் கூட்டிகிட்டு போனோம். அப்போ எவ்வளோ யோசித்தேன், எப்படி கை குழந்தைய வச்சுட்டு சமாளிக்க போகிறோம், எப்படி ஸ்கூல் அனுப்ப போகிறோம், இந்த மாதிரிலாம் நிறைய யோசித்தேன். இப்போ ஒம்பது மாதம் ஆயிடுச்சு இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி கடகடன்னு இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ஓடிட்டா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும், ஏன்னா ரொம்ப நேரம் இவனை வச்சு நான் சமாளிச்சிருக்கேன், அழுக விடாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவனை என்கேஜ் பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால் நல்லா தூங்குனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் வாங்கி குடிச்சிட்டு, எனக்கு வந்து கையெல்லாம் தூங்கி போச்சு. கையிலேயே வச்சுருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகும் ட்ராவல் டைம் அந்தமான் டு சென்னைக்கு. ஒரு நாற்பது நிமிஷம் கிட்ட தான் ஆக்டிவாக இருந்தான். அதுக்கப்புறம் தூங்கிட்டான். அவ்வளோ நேரமும் நான் கையில் ஆடாமல் அசையாமல் முழிச்சிடக்கூடாதேன்னு வச்சே இருந்தேன். ஏழரை மணிக்கு ஃப்ளைட் எடுத்தாங்களா, கரெக்டாக ஒம்போதரை மணிக்கு நாங்கள் சென்னை வந்து லேண்ட் ஆனது. அப்போவும் நல்லா தூங்கினான். நல்லா தூங்கினவனை தூக்கிட்டு தான் இறங்கிட்டு இருந்தேன். இறங்கும் போது எனக்கும் ஹர்ஷானுக்கெலாம் ஒன்றும் தெரியாது. ஆசிருக்கு ரொம்ப காது அடப்பு வந்துடும். பிள்ளைக்கு அதை மாதிரி ஏதாவது செய்யுமோ அழுகுவானோ அப்படின்னு நினச்சேன். நல்லா தூங்குனதுனால ஒன்றும் தெரியல. இப்போ இங்கேருந்து பஸ் ஏறி நாங்கள் ஏர்போர்ட் உள்ளே போகணும். எனக்கு எந்த நினப்புமே இல்லை. நான் பாட்டை இறங்கி போக போனேன். ஆசிரியர் தான் அந்த ஸ்லிப்பு கொடுத்தாங்கல்ல அந்தமான்ல, அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அங்கே நிற்கிறவங்கள்ட்ட கொடுத்தான். இங்கேயா கொடுக்கணும் வாங்கணும் அப்படின்னு கேட்குறேன். இல்லை இல்லை நீ கொடுமேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டோன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து ஸ்ட்ரோலர் கொடுத்துட்டாங்க. நிஜமாக எனக்கு தெரியாது, ஆசிரியர் சொல்லலை, ஆசிரியருக்கு தெரியல அப்படின்னா நான் பாட்டு ஏறி பஸ்ஸில் போயிருப்பேன். ஒருவேளை லக்கேஜில் வந்திருக்குமா என்னங்கிறது தெரியல. இப்போல்லாம் நம்மளை விட பிள்ளைங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க மாஷா அல்லா. எனக்கே தெரியல, நமக்கு தெரியாத விஷயம் பிள்ளைங்களுக்கு தெரியுதுங்கும் போது தான் அவங்க எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காங்க, எவ்வளோ லேர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இப்போ அங்கேருந்து இறங்கி ஏர்போர்ட் உள்ளே போயிட்டோம் இல்லையா, அந்த மாதிரியே எங்களுக்கு இன்னொரு செட்டு போர்டிங் பாஸ் கொடுத்தாங்க திருச்சி ஃப்ளைட்டுக்கு. அதில் கேட் நம்பர் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு மேலே போர்டு இருக்கும் ஸோ ஏர்போர்ட்டில், அதை பார்த்து அந்த கேட்டுக்கு நாங்கள் போகணும், இன்னொரு போர்டிங் போடணும். இதுவே எங்கள் லக்கேஜ்லாம் கையில் வராது, அவங்களே ஃப்ளைட்லேருந்து அப்படியே மாற்றிக்கிட்டுருவாங்க. நம்ம தனியாக திருச்சி ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் போட்டால் தான் லக்கேஜ் எடுத்துகிட்டு மறுபடியும் வெயிட்டு போட்டு அந்த ப்ராசஸ் திரும்ப பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் இங்கே போர்டிங் போட்டு செக்யூரிட்டி செக்கப் பண்ணும்போது மணி வந்து ஒரு பத்து மணிக்கிட்ட இருக்கும். எல்லாருக்கும் செம்ம பசி. இவருமே வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் கையில் ஒரு பிஸ்கெட்டை கொடுத்துட்டு எப்படியாச்சும் அழுகாமல் இருந்தால் போதும், ஏன்னா போர்டிங் போடணும் இங்கே, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக்கப் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். முடிச்சுட்டு வரும்போது ஒரு பத்து பத்து மணிக்கிட்டே இருக்கும். அங்கேருந்து தேர்ட் ஃப்ளோர் போகணும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் மறுபடியும் லிஃப்ட்டில் ஏறி கடகடன்னு மேலே வந்து எங்கேயுமே உட்காரல, நிற்கவே இல்லை. ஆர்டர் பண்ணிவிட்டு எங்களுக்கு டைம் இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரம் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு ஆசிர் வந்து ஒரு தடவை ஹஸ்பண்டோட போகும்போது இங்கே தான் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தான். அதனால் அங்கேயே போய் சாப்பிட்டுட்டோம். ஹஸ்பண்ட் குட்டிக்கும் பசி, அதனால் தோசையே பிச்சு தீத்தி விட்டுட்டேன்.
சாப்பாடு செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம். ஏன்னா ஏர்போர்ட் உள்ளே இல்லையா. எனக்கு இந்த மாதிரிலாம் வெளியில் சாப்பிட்டேன் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்கான காஃபி இந்த மாதிரி டபரா செட்டில் குடிக்க ரொம்ப பிடிக்கும். இங்கே இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் இருந்துச்சு. உடனே பில் போட சொல்லி பே பண்ணிவிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நாங்கள் திருச்சி போனதுக்கு அப்புறம் தான் அங்கே பேசிக்கிட்டாங்க, இந்த மாதிரி வைரமுத்து, எஸ்வி சேகர்லாம் வந்திருந்தாங்க இந்த ஃப்ளைட்டில் அப்படின்னு. நான் பாஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எனக்கு தெரியல, நான் கவனிக்கல, பேசுனதை வச்சு சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான் நானே பார்த்தேன். அப்புறம் இங்கே ஃப்ளைட்டில் ஏறும்போது ஸ்ட்ரோலர் வந்து நம்ம கொடுத்துடணும். அவங்க ஒரு ஸ்லிப்பு கொடுக்குறாங்க. அங்கே போய் ஃப்ளைட்டில் இறங்குவோம் இல்லையா திருச்சியில், அப்போ அந்த ஸ்லிப்பை கொடுத்து நம்ம இந்த ஸ்ட்ரோலரை வாங்கிக்கணும். இந்த திருச்சி ஃப்ளைட் வந்து சிட்டுக்குருவி மாதிரி சின்னதாக இருந்துச்சு. நாங்கள் போகிறதே டொமஸ்டிக் தான், அந்தமான்லேருந்து சென்னை வரதே டொமஸ்டிக் தான். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் அளவுக்கு பெருசு இருக்காது. அதை விட இது பார்த்திங்கன்னா குட்டியாக இருந்துச்சு. இந்த ஃப்ளைட்டு வந்து பதினொன்றரை மணிக்கிட்ட சென்னையிலேருந்து எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக அந்த டைம் வந்து மறந்துருச்சு கொஞ்சம். எல்லாமே சின்னதாக இருந்துச்சு. ஹைட்டு கூட பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டோட ஹைட்டு நம்ம நிற்கும் போது கரெக்டாக அந்த தலையும் அந்த மேலே இருக்கிற அந்த ஃப்ளைட்டோட அந்த மேப்பகுதியும் வந்து கொஞ்சம் தான் கேப் இருந்துச்சு. அந்தமான்லேருந்து சென்னை வரும்போது நல்லா தூங்கிட்டானா, இந்த ஃப்ளைட்டில் சுத்தமாக தூங்கவே இல்லை. ரொம்ப சேட்டை, கத்திக்கிட்டு சவுண்டு விட்டுக்கிட்டு அவனை கீழே இறக்கி விடணும், அந்த ஊறிக்கிட்டே போகணுன்னு இறங்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அப்புறம் எப்படியாச்சும் விளையாட்டு காமிச்சிக்கிட்டு வேடிக்கை காமிச்சிக்கிட்டு இப்படியே மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம். அதனால் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். பாவம் அர்ஷான் தான் மாட்டிக்கிட்டு முழிச்சான். ரெண்டு சீட்டு தான் இருந்துச்சு ஒரு பக்கத்துக்கு ஒரு சைடில். அதனால் நானும் அர்ஷானும் உட்காந்துட்டு ஆசிர் வந்து இங்கே ஆப்போசிட் சைடில் உட்காந்துக்கிட்டான். அர்ஷான்கிட்ட சொல்லிட்டேன், என்ன பண்ணாலும் கொஞ்சம் அமைதியாக இரு, அவன் அமைதியாக இருந்தால் போதும், அழுக வேணாம். ஏன்னா அழுக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அப்புறம் பக்கத்து சீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா. ஸோ அது மட்டும் சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் இந்த ஃப்ளைட் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம பெரிய ராட்டினம் தொட்டிலாம் ஆடும்போது அந்த மேலேருந்து கீழே இறங்கும் போது வயிறு கூசும் பாருங்கள். மேக்ஸிமம் இதில் மேலே ஏறும்போதும் அங்கே லேண்ட் ஆகும்போதும் அதே ஃபீல்டில் தான் இருந்துச்சு. இது குட்டி ஃப்ளைட்டுங்கிறதுனால அப்படி இருந்துச்சான்னு தெரியல. ஒரு மாதிரி ஷேக் ஆகி போகிற மாதிரியே ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. போகிற வரைக்கும் பாருங்கள் அவனை போட்டு என்ன பாடாக படுத்திட்டு இருக்கான்னு. எங்களுக்கு போர்டிங் பாஸில் வந்து ஒரு ஒன்றே கால் மணி நேரம் கிட்ட ஆகும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே திருச்சி வந்து லேண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுவே நாங்கள் சென்னையில் இறங்கி அங்கேருந்து ஊருக்கு நேட்டிவ்க்கு போகிறோம் அப்படின்னா குறைஞ்சது ட்ராவல் டைம் வந்து ஆறு மணி நேரம் ஆகும் ரோட் சைடில் போகும்போது. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு ட்ராவலுக்கு உண்டான அந்த அசதியே தெரியவே இல்லை. நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கி ஒரு மணி நேரம் அந்த ஒம்போதரைலேருந்து பத்தரை மணி வரைக்கும் அடுத்த போர்டிங் போட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் இந்த கேட்டுக்கு வந்தோம் இல்லையா. ரொம்ப அசதியெலாம் தெரியல. அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே குளு குளுன்னு தானே சுற்றிட்டு இருந்தோம், அதனால் டயர்டு ஆகலை. இப்போது இங்கேருந்து எங்கள் ஊர் வந்து பக்கம்தான். பைபாஸில் போகிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேயே போயிடலாம். நான் திருச்சி ஏர்போர்ட் வந்திருக்கேன்னு ஷார்ட்ஸில் சொன்னதை பார்த்துட்டு நிறைய பேர் நீங்கள் திருச்சியில் எந்த ஏரியான்னு கேட்டிருந்தீங்க.
இல்லைப்பா, நம்ம திருச்சி ஏர்போர்ட் தான் வந்தோம். இங்கேருந்து சொந்த ஊர் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் தாண்டி பாபநாசம்குள்ளே இருக்கும் பண்டாரவாடை. சின்ன ஃப்ளைட்டு தான் இல்லையா, லக்கேஜுமே ரொம்ப சீக்கிரம் வந்துருச்சு. சேம் சென்னை ஏர்போர்ட்டில் வந்த மாதிரியே தான். அந்த ஸ்லிப்பை கொடுத்துட்டு ஸ்ட்ரோலர் வாங்கிட்டு நாங்கள் லக்கேஜ் எடுக்க வந்துட்டோம். ஃப்ளைட்டு எடுக்கும்போது மொபைல் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், இல்லைனா ஃப்ளைட் மோடில் போடணும். அதுக்கு முன்னாடி வந்து இவங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கு அப்புறம் புவா பாப்பு எங்கள் மச்சிக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன். அதே மாதிரி ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுது இல்லையா, அப்போ ஃபோன் ஆன் பண்ணதுமே இவங்க நாலு பேருக்குமே கால் பண்ணி சொல்லிடுவேன், இந்த மாதிரி நாங்கள் லேண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு. எங்கள் பாப்புக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளே எங்கள் பாப்பு வந்து வாமா வாமா நான் வெளியில் தான் நிற்கிறேன், நான் வந்துட்டேன், நான் வெளியில் தான் நின்றுட்டுருக்கேன், லக்கேஜ் எடுத்துகிட்டு நீ வா வா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்காக ஒரு ஜீவன் வெளியில் நிற்கிறாங்க அப்படின்னா எங்கள் பாப்பு தான். புவாவுக்கு வந்து ட்ராவல் ஒத்துக்காது, அதனால் வரமாட்டாங்க. எங்கள் கால் தான் தரையில் போயிட்டுருக்கு, எங்கள் மனசு பூரா வெளியில் தான் இருக்குது. அண்ணன் ஃபேமிலி வந்து இப்போது வெக்கேஷனுக்காக ஊருக்கு வந்திருக்காங்க, அதனால் அண்ணன் பசங்களை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு எங்கள் பாப்பு சொல்லியிருந்தாங்க. அண்ணன் பசங்களோட சேர்ந்து அண்ணன் ஒய்ஃபு, அப்புறம் பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா எங்கள் அண்ணன் பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. எங்களுக்கு தெரியாது அண்ணன் வர்றது. பெங்களூர்லேருந்து ஜாமத்தில் பஸ்ஸு பிடிச்சி டைரெக்டாக திருச்சி ஏர்போர்ட்டுக்கே வந்திருக்காங்க. எங்கள் பாப்பு வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஏர்போர்ட்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே இந்த பசங்களுக்காகத்தான். கை குழந்தையா அந்தமான் தூக்கிட்டு போனது. இப்போ தான் இவன் ஃபஸ்ட் டைமாக எல்லாரையும் பார்க்குறான். என் அண்ணன் பசங்களுக்கெல்லாம் பேச்சே வரல, அப்படியே கட்டி பிடிச்சி எல்லாருமே அங்கேயே நின்றுட்டோம். நாங்கள் பண்ண அலப்பறையை பார்த்து சுற்றி இருந்தவங்கெல்லாம் எங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போதுமே வீட்டில் ஃபோன் பேசும்போது சொல்லிகிட்டே இருப்பாங்க, அஸ்ஃபருக்கு வந்து எங்களெல்லாம் யாருன்னே தெரியாது, அழுவான், புதுசாக பார்ப்பான் இப்படின்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் தூக்குனதும் சிரிச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் போனதும் எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம். பாப்டெல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வரவே மாட்டேன்ட்டான். இப்போ இந்த மாதிரி அந்தமானில் யாராச்சும் தூக்குறாங்க அப்படின்னா என்னை பார்த்தா என்கிட்ட தான் வரணும் அப்படின்னு அழுவானா. ஸோ அதுவுமே அவன் என்னை கண்டுக்கவே இல்லை. அவன் பாட்டு அமைதியாக இருந்துட்டு எல்லாரையும் புதுசாக பார்த்துட்டு இருந்தான். நாங்கள் எப்படி ஊருக்கு போகணுன்னு ஆர்வமாக இருந்தோமோ அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து அவங்களும் எங்களை பார்க்க ஆசையாக இருந்தது. அதுவும் குட்டிமாவை சொல்லவே வேணாம். நான் கூட சொல்லி வச்சுருந்தேன், தூக்குனா அழுவான், புதுசாக பார்த்தா யார்கிட்டையும் போக மாட்டான் அப்படின்லாம். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. அவன் என்கிட்டயே இல்லை. ஊருக்கு போகிறது கிட்ட தூங்கும் போது தான் நான் வச்சுருந்தேன். மற்றபடி அண்ணன்ட்ட அண்ணன் ஒய்ஃப்ட்ட இந்த மாதிரி தான் மாறி மாறி இருந்துகிட்டே இருந்தான். அண்ணனுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. பெரியவன் வந்து ஆசிரோட ஒரு வயசு இளமை. ஆயிஷா வந்து அர்ஷானும் ஆயிஷாவும் ஒரே டைமில் தான் ப்ரெக்னென்ட் ஆனோம் நாங்கள். டெலிவரியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதம் ஒரே டேட்டு தான். சிசேரியனுங்கிறதுனால அர்ஷான் வந்து நவம்பர் ஃபோர்டீன் பிறந்தான், ஆயிஷா வந்து நவம்பர் சிக்ஸ்டீன் பிறந்தாங்க. ரெண்டு பேரும் மூணு வயசு வரைக்கும் இங்கே ஊரில் தானே வளர்ந்தாங்க. ரெட்டை பிறவி மாதிரி ட்வின்ஸ் மாதிரி தான் ரெண்டு பேருமே வளர்ந்துட்டு ஒன்றாவே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னே அவ்வளோ குஷி.
இவனை பாருங்கள், எல்லாரையும் பார்த்து பேச பேச சிரிச்சுட்டே வந்திருந்தான். இன்னொரு ஜீவன் வீட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க எங்கள் புவா. அவங்களுக்கு மனசு பூரா இப்போ இங்கே தான் இருக்கும். காரில் ஏறி போகிறோம், அப்போ தான் இவங்க கால் பண்ணுறாங்க, என்னாச்சு லக்கேஜெல்லாம் எடுத்து எல்லாரையும் பார்த்துட்டியா, வண்டி ஏறிட்டியான்னு. இந்த மாதிரி போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னேன். கிளைமேட் எப்படி இருக்குன்றாங்க. செம்ம வெயில் அப்படிங்கிற, இங்கே அந்தமானில் நல்லா மழை பெய்யுது, போய் மாட்டிக்கிட்டியா அப்படின்னாங்க. நான் மாட்டிக்கலாம் இல்லை, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் ஊருக்கு வந்துட்டு எனக்கு இதே போதும் அப்படின்னு சொல்லிகிட்டே போனேன். எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருமானு சொல்லுங்கள். போகிற வழி எல்லாம் போர்டில் வந்து எந்த ஊர், இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டே போனேன். ஒரு மணி நேரம் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். வீட்டுக்கு போய் இறங்கி புவா கையில் பிள்ளையை கொடுத்ததுமே நான் ஃப்ரீயான மாதிரி லேசாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் ஷார்ட்ஸுக்கு தான் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்திருந்தேன், வீடியோ எதுவுமே நான் எடுக்கலை. ஸோ எங்கள் ட்ராவல் இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்த உங்களுக்கு thank you.